ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, சிலர் நிறைய மனிதர்களை பார்க்கிறோம், வயது அதிகமாக இருக்கும், வளர்ச்சி கம்மியாக இருக்கும். ஆனால் அருமையான மகளுடைய வாழ்க்கையில அந்தந்த வயசுல நடக்க வேண்டிய அந்த பரிமாணங்கள், சரீரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இது மனுஷனால் உருவாகிற காரியம் அல்ல, தேவன் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம். ஆமென். அல்லேலூயா. என்னோடு இருக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லலாம். அல்லேலூயா.
ஐயா, இதை குத்திக்கிங்க. மைக்கு சட்டையில் குத்திக்கிங்க.
அப்போ அந்தந்த நாட்களிலே அந்தந்த வளர்ச்சிக்கு தகுந்தபடி சரீரத்திலே அந்த பரிமாற்றங்கள் உண்டாக வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அல்லேலூயா. எனக்கு தெரிய சில குடும்பங்களிலே வயது 15, 16, 18 என்று போனாலும் இந்த அடைய வேண்டிய தகுதியை அடையாமல் இருந்த சிலர் உண்டு. பாரத்தோடு என்னிடத்தில் வந்து சொல்வார்கள், ஐயா குழந்தைக்கு வயசு இத்தனை ஆகிவிட்டது, ஆனால் மாற்றங்கள் உண்டாகவில்லை என்று சொன்னேன். ஆனால் இந்த அருமை மகளுக்கு கர்த்தர் சரியான நேரத்தில் சரியான ஒரு வளர்ச்சி, அந்த வளர்ச்சிக்கேற்ற பரிமாணங்கள் மாற்றம் எல்லாத்தையுமே சரீரத்தில் கொடுத்து அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன்தான் பரலோகத்தால் ஆசீர்வதிக்கப்படுகிற மனுஷன். வேதம் சொல்லுகிறது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு ஆசீர்வாதத்தை குறித்து தான் நான் உங்களோடு பேசுகிறேன். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மாதத்துல ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம், 20,000மோ 30,000மோ கொடுக்கறாங்க. அந்த பணத்துல முழுமையுமாய் நாம் அனுபவிக்க முடிகிறதா? அல்லது விவசாயம் பண்றோம், 3 மாதத்துக்கு அப்புறம் அறுவடை ஆகி வருகிறது. அறுவடையாகி